அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC சிலபஸில் மேக்ஸில் percentage class ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ பர்சன்டேஜில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்கூல் புக்ஸில் உள்ள சம்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணலாம். ஓகேவா? சரி, ரைட்டு. பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கிறதுலே கொஞ்சம் எளிமையான கணக்கு அப்படின்னு சொல்லலாம். பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா சதவீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சதம் வீதம் பர் சென்ட். சென்ட் அப்படின்னா இங்கே வந்து நூறை வந்து குறிக்கும். ஸோ நூற்றுல எத்தனை அப்படிங்கிறது நூற்றுல ஒன்று. பர்சன்டேஜ் அப்படின்னா நூற்றுல ஒன்று, அது சதவீதமாக நம்ம வந்து சொல்லணும். இப்போ இது நார்மலாக சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து புரியாது, கணக்குப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து புரியும். சரியா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், சம்ஸ் வந்து இது வந்து ரொம்ப பேசிக்காக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏழாம் வகுப்பு தரத்தில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க, ரொம்ப பேசிக்காக இருக்கும். நம்ம TNPSC கொஸ்டின் கொஞ்சம் மாட்ரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே பாருங்கள், முதல் சம்மு ஒன்று பை அஞ்சு சதவீதமாக எழுத சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஒன்று பை அஞ்சை சதவீதமாக எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒன்று பை அஞ்சு சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுடணும். இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம வந்து போட்டாச்சு. ஓகேவா? போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து அடிச்சுடணும். ஓர் அஞ்சா அஞ்சு, ரெண்டு அஞ்சா பத்து, ஜீரோ. என்ன இருக்குது? இருபது. ஸோ ஒன்று பை அஞ்சு அப்படிங்கிறது சதவீதம் அப்படின்னு கால்குலேட் பண்ணுறப்ப இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? இது நார்மலாக குட்டி குழந்தை கேட்டால் கூட சொல்லும், அந்தளவுக்கு வந்து எளிமையான ஒன்று தான். போக போக உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாவே புரியும். அடுத்து அதே மாதிரியே ஏழு பை நாலை சதவீதமாக வந்து மாற்றணும். ஏழு பை நாலை சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரட் வந்து போட்டுடணும். சரியா? ஓர் நாளாக நாலு, இருபத்தஞ்சு நாளாக நூறு. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டையும் நம்ம வந்து பெருக்கணும். சரியா? இருபத்தஞ்சு ஏழை பெருக்கணும். இப்போ நார்மலாக ஈரேழா பதினாலு நூற்றி நாற்பது, ஐஏழா முப்பத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது வரும். இது நார்மலாக டப்புன்னு நம்ம வந்து மைண்டில் வந்து வந்துடணும். சரியா? ஐஏழா முப்பத்தஞ்சு மிச்சம் மூணு, ஈரேழா பதினாலு, பதினாலு மூணு பதினேழு. ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது தான் சதவீதம். இதுக்குரிய ஆன்சர் நூற்றி எழுபத்தஞ்சு சதவீதம். அப்போ சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இன்ட்டு ஹண்ட்ரட் வந்து போடணும். ஓகே, அடுத்ததாக ஒரு சம்மு நம்ம TNPSC யில் இப்படிலாம் இப்படி தான் சம்மு வந்து கேட்பாங்க. பாருங்கள், மொத்தமுள்ள இருபது மணிகளில் ஒரு இருபது மணி வந்து இருக்காம்ப்பா. அதில் அஞ்சு மணிகள் என்னவா இருக்குது அப்படின்னா சிவப்பு கலரில் வந்து இருக்குது. சிவப்பு மணிகள் அப்படின்னா சிவப்பு மணியோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறான். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அஞ்சு பை இருபது சதவீதம் என்னன்னு சொல்லி நம்ம வந்து கேட்கணும். ஆனால் இவன் எப்படி கேட்டிருக்கான்? மொத்தம் ஒரு இருபது இருக்குது, அதில் அஞ்சு மணி அந்த சிவப்பு இருக்குது, அந்த சிவப்போட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கான். ஓகேவா? ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து கொடுத்ததை எழுதிக்கலாம். என்ன சொல்லியிருக்கேன்? இன்ட்டு ஹண்ட்ரட் வந்து போடணும். ஓகேவா? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிஞ்சிருச்சு. ஓ ரெண்டா ரெண்டு, அஞ்சு ரெண்டா பத்து. அப்போ மிச்சம் என்ன இருக்குது? ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது. சரியா? மூணாவது சமுக்கு ஆன்சர் இருபத்தஞ்சு சதவீதம். ஓகே, அடுத்ததாக இருபத்தி மூணு பை முப்பது சதவீதமாக வந்து மாற்றணும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டைம் எடுக்கிற மாதிரி வந்து இருக்கும் ரொம்ப. ஆனால் சிம்பிள் தான். இருபத்தி மூணு பை முப்பது சதவீதம் மாற்றணும்னா என்ன செய்யணும்? இன்ட்டு ஹண்ட்ரட் வந்து போடணும். ஓகேவா? ஜீரோவுக்கு ஜீரோ அடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்ததாக வந்து பாருங்கள், மூணு வச்சு இதில் ஏதாவது அடி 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 உழுகுமா? அடி உழுகாது. சரியா? அப்போ என்ன வரும்? இரநூத்தி முப்பது பை மூணு அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு வந்து சதவீதமாக மாற்றிருக்காங்க. ஏற்கனவே பின்னத்தில் இருக்குது, அது சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா அதுவும் பின்னமாக வந்து வருது. அப்போ திரும்ப வந்து அடிச்சு விடணும். ஓர் மூணா மூணு. ஓகேவா? அடுத்து ஏழு மூணா இருபத்தி ஒன்று. மிச்சம் எவ்வளோ இருக்குது? ரெண்டு இருக்குது. ரெண்டு ஜீரோ வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இருபதில் எவ்வளோ மூணு இருக்குது? ஆறு மூணு வந்து இருக்குது. ஆறு மூணா பதினெட்டு. மிச்சம் எவ்வளோ இருக்குது? ரெண்டு வந்து இருக்குது. ரெண்டு வருது அப்படின்னா ரெண்டில் மூணு போகுமா? போகாது. ஸோ நம்ம வந்து ஒரு ஜீரோ வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ புள்ளி வச்சு ஜீரோ வந்து சேர்த்துக்கிறோம். அப்போ மிச்சம் ஜீரோ சேர்க்குறப்ப என்ன வரும்? இருபதுன்னு தான் வரும். ஆறு மூணா பதினெட்டு, திரும்ப ஆறு மூணா பதினெட்டு, இப்படியே தான் போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை வந்து முடிச்சிடலாம். எப்படி முடிக்கலாம் அப்படின்னா எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஆறு ஆறு ஆறுன்னு போகிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஆறு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா எழுபத்தாறு புள்ளி ஆறு ஆறு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேவா? ரெண்டுமே வந்து விடை சரிதான். அடுத்ததாக இப்போ இது வரைக்கும் ஒரு நம்பரை கொடுத்து அதை வந்து சதவீதமாக வந்து மாற்ற சொன்னாங்க. அடுத்து வந்து பாருங்கள், சதவீதம் கொடுத்துட்டாங்க, அதை பின்னமாக வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து ரிவர்சல். சரியா? ரொம்ப சிம்பிள் தான். அறுபது சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து அறுபது சதவீதமாக இருக்குது, இதை வந்து பின்னமாக வந்து மாற்றணும். ஒன்றும் இல்லை, அறுபது அப்படியே போட்டுக்கோ, சதவீதம் போட்ட இடத்துல ஒன்று பை நூறு அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. இதுக்கு முன்னால் என்ன பண்ணோம்? டைரெக்டாக வந்து பெருக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று பை நூறு வகுக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து பாருங்கள், ஜீரோவுக்கு ஜீரோ அடிஞ்சிருச்சு. அடுத்து மூணு ரெண்டா ஆறு, அஞ்சு ரெண்டா பத்து. இதுக்கு மேலே வந்து நம்மளால் அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். பட் நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? பின்னமாக தான் வந்து கேட்குறாங்க. ஸோ மூணு பை அஞ்சு அப்படிங்கிறதா இதுக்கு வந்து சரியான விடை இந்த இந்த சம்முக்கு. அடுத்து நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம்.
இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட். இது ஒன் பை ஹண்ட்ரட்னு போடலாம், இல்லைன்னா நூற்றி இருபத்தஞ்சி பை நூறு அப்படின்னு போட்டுக்கலாம். சரியா? ரைட். அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. ஸோ என்ன வருது? அஞ்சு பை நாலு அப்படிங்கிறது வருது செகண்ட் ஆன்சர். அடுத்து மூணு பை அஞ்சு சதவீதம். பாருங்க, மூணு பை அஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லி வருது. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பை அஞ்சு சதவீதமாக ஏற்கனவே, அதாவது இவன் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா சதவீதத்தை பின்னமாக வந்து மாற்றிருக்கான். ஏற்கனவே பின்னத்தில் தான் வந்து சதவீதமே கொடுத்துருக்கான். ஓகேவா? இது நம்ம அடிக்கிறோம் அப்படின்னா பாயிண்ட் சிக்ஸ் வரும். அது நம்மளுக்கு வந்து விஷயம் கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், நம்மளுக்கு வழக்கம் போல் எப்படி போடணுமோ அதை வந்து போடுங்க. மூணு பை அஞ்சு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இது அடிக்க அடிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். அடிக்க முடியாது. சரியா? அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு ஒன்றா மூணு, அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு. சரியா? மூணு பை ஐநூறு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விடையாக வந்து வரும். ஓகேவா? இதுக்கு மேலே நம்மளால் வந்து அடித்து விட முடியாது. அடிச்சு விட்டு வந்தால் ஆன்சர் வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. ஓகே, அடுத்ததாக பதினஞ்சு பை பத்து சதவீதம். பதினஞ்சு பை பத்து சதவீதம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இதை அடிச்சு விடலாம். மூணு அஞ்சா பதினஞ்சு, ரெண்டு அஞ்சா பத்து. அப்போ மிச்சம் என்ன இருக்குது? மூணு பை இரநூறு. அவ்வளோதான். நம்மளுக்கு கேட்குறது பின்னமாக தான் கேட்டிருக்கான். ஸோ மூணு பை இரநூறு. அடுத்து இதையும் அடிச்சு விட்டு ஆன்சர் கொடுத்துருந்தா அப்படின்னா ஓகே தான். அடுத்து வந்து பாருங்கள், ஒரு கலப்பு பின்னமாக வந்து கொடுத்துருக்கான். இருபத்தெட்டும் ஒன்று பை மூணு ச சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இன்ட்டு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டை மூணால் ஃபஸ்ட்டு பெருக்கணும். முதல்ல முழுசாக வந்து நம்ம வந்து மாற்றிக்கிறோம். சரியா? பாருங்கள், எட்டு மூணா இருபத்தி நாலு, நாலுக்கு நாலு, சாரி இருபத்தி நாலுக்கு நாலு, மிச்சம் ரெண்டு, இரு மூணு ஆறு, ஆறு ரெண்டும் எட்டு. ஸோ எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று எண்பத்தஞ்சு. ஸோ எண்பத்தஞ்சு பை மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லி வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், எண்பத்தஞ்சு பை மூணு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போடணும். ஓகேவா? போட்டாச்சா? அடுத்து வந்து பாருங்கள், இதை வந்து அடிச்சு விடலாமான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இருபது அஞ்சா நூறு. அதே மாதிரி இங்கே ஓரஞ்சா அஞ்சு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, மிச்சம் மூணு இருக்கும், முப்பத்தஞ்சு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. இதுக்கு மேலே அடிச்சு விட முடியுமா? அடிச்சு விட முடியாது. பதினேழு பை இருபது இன்ட்டு மூணு அறுபது. ஸோ இதுக்குரிய விடை இந்த இருபத்தெட்டும் ஒன்று பை மூணு அப்படிங்கிற இந்த சம்முக்குரிய விடை பதினேழு பை அறுபது அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சதவீதத்தை பின்னமாக மாற்ற சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு ஐம்பது சதவீதம் பாருங்கள், ஐம்பது சதவீதம், சதவீதம்னா ஒன் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போட்டுடணும். ஓகேவா? ஒன் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி போட்டுடணும். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. ஸோ ஒன்று பை ரெண்டு. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒன்று பை ரெண்டு அப்படிங்கிறது. செகண்ட் இதுக்கு இதே மாதிரி போடுறோம் அப்படின்னா மூணு பை நாலுன்னு வரும். எழுபத்தஞ்சு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட், மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. ஸோ மூணு பை நாலு. இதெல்லாம் லட்டு கொஸ்டின். அடுத்து இரநூத்தம்பது, இரநூத்தம்பது இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட், ஜீரோவுக்கு ஜீரோ, ஒன்று சாரி அஞ்சு ரெண்டு. ஸோ அஞ்சு பை ரெண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கரெக்டான விடை மூணாவதுக்கு. அடுத்து நாலாவது வந்து பாருங்கள், முப்பதும் ஒன்று பை அஞ்சு. இது வந்து கலப்பு பின்னத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரே பின்னமாக வந்து மாற்றிக்கிறோம். மூணு இன்ட்டு அஞ்சு, முப்பது இன்ட்டு அஞ்சு அப்படிங்கிறப்ப மூவஞ்சா பதினஞ்சு. ஸோ நூற்றம்பது ப்ளஸ் ஒன்று நூற்றம்பத்தொன்று. ஸோ நூற்றி ஐம்பத்தொன்று பை அஞ்சு. ஓகேவா? இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட். நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? பின்னமாக தான் மாற்ற கேட்குறாங்க. ஓகேவா? இதில் அடிச்சு விட முடியுமா? அடிச்சு விட முடியாது. ஸோ நூற்றி ஐம்பத்தொன்று பை ஐநூறு அப்படிங்கிறது இங்கே வந்து விடை இந்த ஃபோர்த்து சம்முக்கு. அடுத்து ஏழு பை இருபது, ஏழு பை இருபது இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட். அடிச்சு விட முடியுமா? அடிச்சு விட முடியாது. ஸோ ஏழு பை ரெண்டாயிரம் அப்படின்னு வரும். சரியா? ஏழு பை ரெண்டாயிரம் அப்படிங்கிறது வரும். எது? இந்த அஞ்சாவது சம்முக்கு. ஓகேவா? ரைட். அடுத்து தொண்ணூறு சதவீதம். ஸோ தொண்ணூறு இன்ட்டு ஒன் பை ஹண்ட்ரட், ஜீரோக்கு ஜீரோ. ஸோ ஒன்பது பை பத்து அப்படிங்கிறது சரியான விடையாக வந்து வரும். ஸோ இதுக்கு சரியான விடைகள் இதுதான். அடுத்து வந்து பாருங்கள், டிஎன்பி சம் மாதிரி கேட்டுருக்காங்க. ஒரு கணக்கெடுப்பில் அஞ்சு பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட சோப்பை விரும்புவதாக கூறினார். அப்போ அந்த எத்தனை பேர் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர்? அஞ்சு பேரில் ஒரு நபர். இதை நம்ம வந்து சதவீதமாக மாற்றணும். மாற்றணும் அப்படின்னா நூறால் பெருக்கணும். சரியா? ஓர் அஞ்சு அஞ்சு, இருபது அஞ்சா நூறு. ஸோ இருபது சதவீதம். ஆ ஏழாவதுக்கு. அடுத்து எட்டாவது வந்து பாருங்கள், ஓர் அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த எழுபத்தஞ்சு மாணவர்கள் பத்தாம் வகுப்பு தேர்வில் பங்கு பெற்றனர். அவர்களில் எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி இருந்தால் தேர்ச்சி பெற்ற மாணவர்களோட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? எழுபத்தஞ்சு பேர் வந்துருக்காங்க. சரியா? அதில் எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க? எழுபத்தி ரெண்டு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதோட சதவீதம் கேட்குறாங்க. ஸோ இன்ட்டு நூறு வந்து போடணும். சரியா? அடிச்சு விடலாமா? இது வந்து டேரெக்டாகவே அடிச்சு விடலாம். ஏன்னா இது வந்து இருபத்தஞ்சால் அடி விடுவோம். மூணு இருபத்தஞ்சா எழுபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சா நூறு. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், அடிச்சு விட முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓர் மூணா மூணு, ரெண்டு மூணா ஆறு, மிச்சம் ஒன்று. ஒன்றா வந்து கிட்ட சேர்த்தோம் பன்னெண்டு, நாலு மூணா பன்னெண்டு. ஸோ மிச்சம் என்ன இருக்குது? இருபத்தி நாலு இன்ட்டு நாலு தொண்ணூற்றி ஆறு. ஸோ தொண்ணூற்றி ஆறு சதவீதம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை எட்டாவது சமுக்கு.
அடுத்து ஒன்பதாவது சம்மு. ஐம்பது மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் இருபத்தெட்டு மாணவிகளும் இருபத்தி ரெண்டு மாணவர்களும் இருக்கிறார்கள் எனில் அவர்களின் சதவீதம் என்ன? ரெண்டு பேரோட சதவீதம் கேட்குறாங்க. ஓகேவா? எத்தனை மாணவர்கள் இருக்காங்க? டோட்டலாக ஐம்பது பேர் வந்து இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாணவிகள் வந்து பார்ப்போம். மாணவிகள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க? இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க. அப்போ மாணவிகளோட சதவீதம் எவ்வளவு? இன்ட்டு நூறு, ஒன்றுக்கு ஒன்று, ஒன்று ரெண்டு, இருபத்தி எட்டு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? ஐம்பத்தி ஆறு. சரியா? ஐம்பத்தாறு சதவீதம். ஓகேவா? அடுத்து மிச்சம் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து இருக்காங்க. அப்போ நூறில் ஐம்பத்தாறு போனால் நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து போட்டுருவோம். ஐம்பதில் இருபத்தி ரெண்டு பேரோட சதவீதம் கேட்குறாங்க. ஸோ ஹண்ட்ரட் வச்சு நம்ம வந்து போடணும். ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு, இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு சதவீதம். அப்போ மாணவிகளோட சதவீதம் ஐம்பத்தி ஆறு, மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு. முடிஞ்சு. அடுத்ததான் ஒரு பள்ளியில் ஐநூற்றி அறுபது மாணவர்கள் உள்ளனர். அதில் முந்நூற்றி இருபது பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதம் என்ன அப்படிங்கிறாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபது பேர் வந்து இருக்கிறாங்க. அதில் முந்நூற்றி இருபது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுவர்கள். ஆனால் கேட்குறது என்ன கேட்குறாங்க? சிறுமிகளோட சதவீதம் தான் கேட்குறாங்க. அப்போ முதல்ல வந்து சிறுமிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஐநூற்றி அறுபதில் முந்நூற்றி இருபது நம்ம வந்து கழிக்கணும். ஏன்னா சிறுவர்கள் போயிட்டாங்கன்னா மிச்சம் உள்ளது சிறுமிகள். சரியா? அப்போ பார்க்கலாமா? ஜீரோ, அடுத்து ஆறில் போனால் நாலு, அஞ்சில் மூணு போனால் ரெண்டு. ஸோ இரநூத்தி நாற்பது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுமிகள். நம்மளுக்கு சிறுமிகளோட சதவீதம் தான் வேணும். ஓகே, இரநூத்தி நாற்பது இன்ட்டு ஹண்ட்ரட், ஜீரோவுக்கு ஜீரோ அடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டா நாலு, மிச்சம் ஒன்று, எண் ரெண்டா பதினாறு, அடுத்து அஞ்சு ரெண்டா பத்து. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள் பதினாலு, பதினாலு ரெண்டா இருபத்தி எட்டு, ஒன்று ரெண்டு ஜீரோ. ஓகேவா? அடுத்து ஏழு ரெண்டா பதினாலு, அடுத்து அறுபது. சரியா? அறுபது ரெண்டா ஓகே நூற்றி இருபது, ஆறு அஞ்சா முப்பது. ஸோ முந்நூறு பை ஏழு அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? முந்நூறு பை ஏழு அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, திரும்ப நம்ம வந்து அடிச்சு அடிச்சு விடலாம். ஏழை வச்சு அடிக்கலாம். சரியா? ஏன்னா இது வந்து பாயிண்டில் வந்து வரும். ஓகேவா? ஓரேலா ஏழு, நாலேலா இருபத்தி எட்டு, மிச்சம் ரெண்டு, ஈரேலா பதினாலு, மிச்சம் ஆறு. அப்போ ஜீரோன்னா அறுபது. ஓகேவா? அறுபதில் எத்தனை ஏழு இருக்குது? ஏழேலா நாற்பத்தொம்போது, எண்ணேலா ஐம்பத்தி ஆறு.
மிச்சம் நாலு நாற்பது. ஓகேவா? நாற்பதுனா ஐயாயிரம் முப்பத்தி அஞ்சு, மிச்சம் அஞ்சு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நம்ம அதெல்லாம் கணக்கு வச்சுக்கலாம் வேண்டாம். ஸோ நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு மட்டும் வந்து கணக்கு வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னு கேட்டால் சிறுமிகளோட சதவீதம். ஓகேவா? சிறுமிகளோட சதவீதம் எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு அப்படிங்கிறது. எத்தனை பேர் இருக்காங்க? ஐநூற்றி அறுபது. அதில் முந்நூற்றி இருபது பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? சிறுவர்களாக இருக்காங்க. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தில் பயிற்சி வினாக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா சால்வ் பண்ணுங்கள். பயிற்சி வினாக்களை நீங்கள் வந்து சால்வ் பண்ணுங்கள்.